Allah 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 Allah. நபிமார்கள் போற்றும் நைனார் முஹம்மது, நானிலம் போற்றும் நாதர் முஹம்மது. நபிமார்கள் போற்றும் நைனார் முஹம்மது, நானிலம் போற்றும் நாதர் முஹம்மது, நாயனும் போற்றும் நூரே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Allah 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 Allah. ஜிப்ரீல் போற்றும் ஜலால் முஹம்மது, ஜிஸ்லீல் போற்றும் ஜமால் முஹம்மது. ஜிப்ரீல் போற்றும் ஜலால் முஹம்மது, ஜிஸ்லீல் போற்றும் ஜலால் முஹம்மது. கஸ்ஸாலி போற்றும் கமால் முஹம்மது, கஸ்ஸாலி போற்றும் கமால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Allah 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 Allah. மின்னலை போன்று புராக்கில் சென்று இறைவனை பார்த்த மெஹராஜ் முஹம்மது. மின்னலை போன்று புராக்கில் சென்று இறைவனை பார்த்த மெஹராஜ் முஹம்மது. மஹ்ஷரின் அதிபர் மதீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Allah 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 Allah. வைசுல் கர்னியின் ஹஸ்ரத் பிலாலின் உயிரில் கலந்த உண்மை முஹம்மது. வைசுல் கர்னியின் ஹஸ்ரத் பிலாலின் உயிரில் கலந்த உண்மை முஹம்மது. உஹது பத்ரு தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Allah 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 Allah. நாவிலே இனிக்கும் நாமம் முஹம்மது, நாள்தோறும் கூறும் பேரே முஹம்மது. நாவிலே இனிக்கும் நாமம் முஹம்மது, நாள்தோறும் கூறும் பேரே முஹம்மது. நாகூர் நாயகம் நாடும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Allah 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 Allah. நாவில் முஹம்மது, தசையில் முஹம்மது, எலும்பில் முஹம்மது, நரம்பில் முஹம்மது. நாவில் முஹம்மது, தசையில் முஹம்மது, எலும்பில் முஹம்மது, நரம்பில் முஹம்மது, நப்சில் முஹம்மது, நினைவில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 அல்லாஹ். மூச்சில் முஹம்மது, பேச்சில் முஹம்மது, கனவில் முஹம்மது, நினைவில் முஹம்மது, உடலும் முஹம்மது, உயிரும் முஹம்மது, உடையில் முஹம்மது, உணர்வில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 அல்லாஹ். ஆமீனா தோழர், அப்துல்லா சீடர், கதிஜா மணாளர், அபுபக்கர் தோழர், குறைஷிகளின் ராஜா, மதினத்து ரோஜா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 அல்லாஹ்.